ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு ஒரு அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், குரூப் சி லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Permanent government job. So last date வந்து ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of post ஆஃபீஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு ஒரு ஸ்டேட் வரையாக வந்து பார்த்தோன்னா Notification வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும்னா, இங்கே கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோலேருந்து, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஃபாதர் நேம், அட்ரஸ்ஸு, ஸோ உங்களோட இமெயில் ஐடி, நேஷ்னாலிட்டி, உங்களோட டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும். அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாகவும் இணைக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ கசடட் ஆஃபீஸில் நீங்கள் வந்து சைன் வாங்கி கூட நீங்கள் வந்து இணைக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் ப்ரூஃப், குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அப்ளிகேஷன் பேக் சைடு நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பெங்களூர் அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்லாம் வந்து நீங்கள் ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறந்துடாமல் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் சைன் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைனா நீங்கள் க்ரீன் சைன் போடக்கூடிய ஆஃபீஸில் நீங்கள் சைன் வாங்கி கூட வந்து பார்த்தோன்னா அந்த அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட், ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்டீன்த் மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு இருபத்தி ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக வந்து இந்த வேகன்சியும் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல். குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். லைட் அண்ட் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். மோட்டார் மெக்கானிஷியன் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் செலெக்ஷன் மெத்தடுனா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டிரைவிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோட்டார் மெக்கானிஷியன் பற்றி நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா பெங்களூர் டிவிஷனில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்து Notification வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ கர்நாடகா சர்க்கிளில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போது. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.